Friends, நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஹோச்சிமின் சிட்டியில் வார் ரெம்னன்ட் மியூசியம்ங்க. வாரில் நடந்த இதில் இராணுவ தளவாடங்கள்லாம் அப்படியே மியூசியமாக பண்ணியிருக்காங்க. இங்கே அதுதான் இருக்கும் எல்லாமே. அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். வெளியிலையும் நிறையா வச்சுருக்காங்க வார் இதெல்லாம், வாரில் நடந்த இதெல்லாம், டேங்கர், ஹெலிகாப்டர் இதெல்லாம் பார்க்கலாங்க. இந்த டேங்க் சைஸ் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு, பயங்கரமாக இருக்குங்க. அதிலே டீட்டெயில்ஸ் போட்டிருக்காங்க. M48 A3 tank. பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸாக இருக்குன்னு. யூஎஸ் ஆர்மின்னு போட்டிருக்கு. யூஎஸ் ஆர்மி இது போல் இருக்குது. யூஎஸ் கூட வியட்நாம் வார் நடந்தப்போ இதானது போல இருக்குது. இதெல்லாம் பின்னாடி இன்னொன்று வரிசையாக வச்சுருக்காங்க, எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் இன்னமும் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. அதுதான் பெரிய விஷயம். இவ்வளோ நாள் ஆகியும், இவ்வளோ வருஷம், கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு மேலாவது இருந்தாலும் இன்னமுமே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த காலத்து பீரங்கின்னு வாங்கலை, ஹவுட் சார், ஹவுட் சார் இது பேர். இங்கே செமத்தியாக இருக்குது. எவ்வளோ பெருசு பேரல் அப்பா. இதில் என்ன போட்டிருக்குன்னா கிங் ஆஃப் the battle ஃபீல்டுன்னு போட்டிருக்குங்க. இதுதான் இந்த டேங்கர் தான் king of the battle field அப்படின்னு போட்டிருக்கு. அதில் அப்படியே பாருங்கள், வரிசையாக இருக்குது. நேம்லாம் ஏதோ வியட்நாமீஸில் போட்டிருக்காங்க, நமக்கு தெரியல. இது பார்த்தீங்களா, ரொட்டேட் பண்ணி அடிக்குமா அதா, எப்படி இருக்கு பாருங்க. இன்னமும் அதை வந்து பெயிண்டிங் பண்ணி நல்லா வச்சுருக்காங்க. இத்தனை வருஷமாயும். வியட்நாம் வாருன்றது பயங்கரமான வார், வேர்ல்ட்லேயே ஃபேமஸ், ரொம்ப ஃபேமஸ் இந்த வார். இதெல்லாம் பார்க்கும்போது தான் அந்த காலத்துக்கு போயிடுது அப்படியே நினைவுகள். போட் கூட இருந்திருக்குது. போட்லேருந்து அடிக்கிற மாதிரி எலக்ட்ரிக் கன் மாதிரி இருக்குது பாருங்க. போட்லேருந்து அப்படியே எலக்ட்ரிக் கன். அப்படியே ஒரு ரவுண்ட் பார்த்துக்கிட்டே போகலாங்க. அப்படியே காமிச்சிக்கிட்டு வரேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
யூஎஸ்ஆர் கடைசியில் இருக்க ஹெலிகாப்டர் பார்த்தீங்களா? ஆர்மியில் யூஎஸ் ஆர்மி 6086 பிரம்மாண்டமாக இருக்குது. அதெல்லாம் எப்படி அந்த காலத்தில் யூஸ் பண்ணாங்கன்னு தான் தெரியல. எப்படி இருக்குது பாருங்க. எவ்வளோ பெரிய சைஸு. இந்த ஆர்மி ஃப்ளைட் பாருங்கள். இந்த இடத்துல இருந்து எடுத்தால் தான் ஃபுல்லாக கவர் ஆகுது. அவ்வளோ பெருசு இருக்குது. விங்ஸு டபுள் சைடு, ஃப்ரண்ட்டில் பேக்கில் ரெண்டுலேயுமே இருக்கிற மாதிரி அந்த மாதிரி டைப் இது. அந்த காலத்துலேயே இருந்திருக்குது இந்த டைப்பில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சின்ன சின்ன ஹெலிகாப்டர்ஸ், சின்ன சின்ன ஃப்ளைட்டு. ஹெலிகாப்டர்னு சொல்ல முடியாது, ஃப்ளைட்டு, வார் ஃப்ளைட்டு எல்லாமே. எல்லாமே யூஎஸ் ஃபோர்ஸு தான், யூஎஸ் ஏர் ஃபோர்ஸு தான் எல்லாமே. செமையாக இருக்குது பார்க்குறதுக்கே. இங்கே ஜெட் ஃபைட்டர், இது நேம் போட்டிருக்காங்க ஜெட் ஃபைட்டர். இது ஒன்று. இதெல்லாம் ரெண்டு பேர் தான் உட்காந்து போக முடியும் போல இருக்கு. சின்னது. பின்னாடி இருக்கு பாருங்க எவ்வளோ பெருசு. அப்பா, இங்கே பாருங்க ஹெலிகாப்டர். ஹெலிகாப்டருக்குள்ளேயே மிஷின் கன் அங்கே உள்ளே இருக்குது பார்த்தீங்களா? அந்த காலத்தில் இந்த அளவுக்கு இருந்திருக்குதுங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. வார் ரெம்னன்ட்ஸ் மியூசியம். இதை பார்த்தாவே அந்த காலத்தில் வியட்நாமீஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்கன்றது தெரியுதுங்க. அப்படியே நம்ம இந்த மியூசியம் உள்ளே போய் பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா 1954லேருந்து 1975 வரைக்கும் ஒரு 21 வருஷம் நடந்த போரில் அதில் யூஸ் பண்ண வெப்பன்ஸ், தளவாடங்கள், ஃபோட்டோஸ், அதிலேருந்து எடுத்த ஃபோட்டோஸ் அதெல்லாம் தாங்க இங்கே வச்சுருக்காங்க டிஸ்பிளேயில். பார்க்கலாம். இதில் பாருங்க வச்சுருக்காங்க கன்னு, பேரல்ஸ் எல்லாமே. அப்படி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே எல்லாம் ரொம்ப சேதம் அடைஞ்சிருச்சு ரொம்ப வருஷமானனால. அதில் என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? The world supports Vietnam in its resistance to US aggression 1954 to 1975. கிட்டத்தட்ட எத்தனை 21 வருஷம் நடந்திருக்குதுங்க போர், சும்மா இல்லை. அதில் ஆனால் ஜெயிச்சிருக்காங்க, இந்த வாரம் வின் பண்ணியிருக்காங்க பாருங்கள் வியட்நாமிஸ். அதுதான் பெரிய விஷயம். இது பார்த்தீங்கன்னா வார் கிரைம்ஸ்னு போட்டிருக்கு. இதில் எல்லாம் ஃபோட்டோஸ் தான் இருக்குது. இங்கே பாருங்கள் குண்டு பார்த்தீங்களா, ஃப்ளைட்லேருந்து போடுறது.
பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது இதெல்லாம். இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தா ரொம்ப பரிதாபமாக இருக்குங்க. பாருங்க, பார்க்க முடியல நம்மளால், ரொம்ப பரிதாபமாக இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க வியட்நாமீஸ் பார்த்தீங்களா. 1969 வருஷம் பேப்பர், பிளெயின் டீலர் அப்படின்ற பேப்பரில் போட்டிருக்காங்க அதை பற்றி. இதெல்லாம் பார்த்தீங்களா, குண்டு எவ்வளோ சின்ன சின்னதாக இருக்குது. எல்லாம் புல்லட்ஸ் எல்லா சைஸ்லேயும் இருக்குது, சின்ன சைஸ்லேருந்து. அதே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாம் எவ்வளோ பெரிய சைஸஸ், பெரிய சைஸாக இருக்குது இதெல்லாம். பாஸ்பரஸ் பாம் போட்டனால அதோட எஃபெக்ட் பாருங்கள். விக்டிம் ஆஃப் பாஸ்பரஸ் பாம்ஸ் அப்படின்னு தான் போட்டிருக்கு அந்த ஃபோட்டோவில். இதில் பாருங்கள் எத்தனை வகையான பாம்ஸ், சின்ன சின்னதாக இருக்குது. நெயில் பாம் இது எவ்வளோண்டு இருக்குது, சின்ன சின்னதாக. பிஸ்டல்ஸ் எல்லா சைஸ்லேயும் இருக்குது. பிஸ்டல்ஸு, கன்னு எவ்வளோ வச்சுருக்காங்க. இந்த கன்ஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. இதெல்லாம் பெருசாக இருக்குது. மிஷின் கன் இதெல்லாம் பார்த்தீங்களா, எல்லாமே மாஸ்க்குங்க. கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணும்போது யூஎஸ் ஆர்மி போட்டுக்கிட்ட மாஸ்க்குங்களா இதெல்லாம். வியட்நாமிஸ் மேலே கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து அவங்கெல்லாம் இந்த மாஸ்க்கை போட்டுக்கிட்டாங்களாம். இதெல்லாமே rocket launcher, rocket cartridge, rocket launch. எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறாங்க, எவ்வளோ ஃபோட்டோஸ், குழந்தைங்க ஃபோட்டோ, பெரியவங்க ஃபோட்டோ எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. பார்க்கவே முடியல எல்லாம் ஒன்று ஒன்றும். இங்கே பாருங்கள், இன்னும் வெப்பன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் யூஎஸ் யூஸ் பண்ண வெப்பன்ஸுங்க வியட்நாம் வாரில். இன்னும் பாதுகாத்து வச்சுருக்காங்க. 50 வருஷத்துக்கு மேலே ஆகுது. எவ்வளோ வெப்பன்ஸ் இங்கே இருக்கிறதே எவ்வளோ இருந்தால் ஒரிஜினலாக யூஸ் பண்ணது இன்னும் எவ்வளோ இருந்திருக்கும் பாருங்கள். மீதியானதே எவ்வளோ பிடிச்சது. இந்த பாம்லாம் பார்த்தீங்களா, இது என்னங்க இது பாமா, இது என்ன, இது இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்குது. இதெல்லாம் போட்டால் என்னத்துக்கு ஆகிறது? ஆ, பயங்கரமாக இருக்குங்க. எவ்வளோ பெரிய சைஸு அப்பா, எல்லாம் உடஞ்சது. அதெல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுருக்குறாங்க. ஆனால் இவ்வளோ நாளாகி இப்போ பார்த்தீங்கன்னா டைகர் கேஜின்னு போட்டிருக்கு. Special cells in Can Tho jail
Muốn vô đó.
இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். Imprisonment system during the Vietnam War 1954 to 1975. உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். பார்க்கலாம். பார்த்தீங்களா காலை எப்படி இது பண்ணி வச்சுருக்காங்க, நவர கூட முடியாது. இதுதான் டைகர் கேஜஸ். மிருகங்களை போடுற மாதிரி மனுஷங்களை போட்டு உள்ளே அடைச்சி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அந்த கேஜ் கூட இன்னும் இருக்குது. சுற்றியும் கம்பி தான். இதில் எப்படி உள்ளே இருக்கிறது, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதில் எப்படி ஆளுங்க உள்ளே இருக்கிறது, உள்ளே வச்சுருவாங்க உள்ள இருக்க, நவர கூட முடியாது. அப்புறம் அந்த ஃபோட்டோலேயே தெரியுது, இப்படி தான் இருக்கணும். தலையை கட் பண்ணுறது போல் இருக்குது. படுக்க வச்சு அப்படியே மேலேருந்து விடுவாங்க போல் இருக்குது. அப்படியே தலை கட் ஆகிடும். அந்த மாதிரி செல் இது. பாருங்க, ஒரு பெல் இருக்குது. Bell made of 500 pound bomb. பாம்பில் இருந்து அப்படியே பெல் பாருங்க, அடி சவுண்டு பாருங்கள் எப்படி இருக்குது. அவ்வளோதாங்க, மியூசியத்துலேருந்து வெளியே வந்தாச்சு. யார் வந்தாலுமே இந்த மியூசியத்தை உள்ளே வந்து அந்த ஃபோட்டோஸு, அந்த தளவாடங்கள் இதெல்லாம் பார்த்தா மனசு கஷ்டப்பட்டு தாங்க வெளியே வரணும். ஃபோட்டோஸ்லாம் பார்க்க பார்க்க கஷ்டமாக இருக்கும் யாராக இருந்தாலும்.